புதுச்சேரியில் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட 9 வயது சிறுமியின் உடல் அடக்கம் செய்யப்பட்டது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை சோலை நகரில் கடந்த 2ஆம் தேதி மாயமான 9 வயது சிறுமி நேற்று முன்னால் அதே பகுதியில் உள்ள வாய்க்காலில் இருந்து சடலமாக மீட்கப்பட்டார். சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்ததாக கருணாஸ் என்ற இளைஞரும் விவேகானந்தன் என்ற 57 வயது நபரும் கைது செய்யப்பட்டனர். இந்த கொடூர நிகழ்வினால் கோபத்தின் உச்சிக்கே சென்ற பொதுமக்கள் சிறுமிக்கு நீதி கேட்டு வீதிகளில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனிடையே குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை பெற்று தரப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி உறுதியளித்ததை ஏற்று உடற்கூராய்வு செய்யப்பட்ட சிறுமியின் உடலை உறவினர்கள் பெற்றுக்கொண்டனர். இதனிடையே உடலுக்கு அஞ்சலி செலுத்த சிறுமியின் வீட்டிற்கு சென்ற ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜனை முற்றுகையிட்டு பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அதே நேரத்தில் சிறுமியின் உடலுக்கு மாநில அமைப்பாளர் கணபதி தலைமையில் பாமகவினர் அஞ்சலி செலுத்தினர்.
கருப்பு நாள் இன்றைய நாள். 9 வயது சிறுமி, வெளி உலகம் தெரியாத அந்த பச்சிளம் குழந்தையை மதுபோதையிலும் கஞ்சா வெறியிலும் அந்த சிறுமியை வாழ்க்கையை சீரழித்த கயவர்களை புதுவை அரசு தயவுதாட்சணம் காட்டாமல் நடவடிக்கை எடுத்து தூக்கு தண்டனை வழங்க வேண்டும். சாக்கு போக்கு சொல்லி காலம் கடத்தாமல் மிக விரைவிலே 3 மாத காலத்திற்குள் தூக்கு தண்டனை வழங்க வேண்டும்.
இந்நிலையில் கொலை செய்யப்பட்ட 9 வயது சிறுமியின் உடலை அடக்கம் செய்வதற்கான இறுதி ஊர்வலம் இன்று நடைபெற்றது. சிறுமியின் வீட்டிலிருந்து பாப்பம்மாள் கோவில் சுடுகாடு வரை நடைபெற்ற ஊர்வலத்தில் திரளான மக்கள் கலந்து கொண்டனர். இதையடுத்து சுடுகாட்டிற்கு கொண்டு செல்லப்பட்ட சிறுமியின் உடல் புத்தகங்கள் மற்றும் விளையாட்டுப் பொருட்களுடன் சேர்த்து அடக்கம் செய்யப்பட்டது. இதனிடையே சிறுமி கொலை வழக்கில் அலட்சியம் காட்டியதாக எழுந்த புகாரில் முத்தியால்பேட்டை காவல் நிலைய அதிகாரிகள் முதல் காவலர்கள் வரை அனைவரையும் கூண்டோடு பணியிட மாற்றம் செய்து முதலமைச்சர் ரங்கசாமி ஆணையிட்டுள்ளார். அதே நேரம் புதுச்சேரியில் அதிமுக மற்றும் இந்தியா கூட்டணி சார்பில் நாளை முழு அடைப்பு போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்தியா கூட்டணியினர் இன்று மாலை சிறுமிக்கு நீதி கேட்டு ஊர்வலம் நடத்தப்போவதாகவும் தெரிவித்துள்ளனர்.